நன்றி. தலைமுறையாற்றிய அரவிந்தனால் நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து அந்த சாதனை வீரர்களுடைய கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெறும்.
இந்த சாதனை வீரர்களின் வரிசையிலே அடுத்ததாக யாழ் மாவட்ட விளையாட்டு அதிகாரி விஜிதரன் அங்கத்தவரும் எங்களுடைய ஒரு பிரதான ஒரு விளையாட்டு வீரனுமாகிய கோகுலகுமார் அவர்கள், அந்த காலிக்கல்லூரி மாணவனுமாகிய கோகுலகுமார் அவர்கள் இந்த சாதனை வீரனுக்கு தன்னுடைய பங்களிப்பினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். திரு மாவண்ணா முரளி அவர்கள் இந்த கௌரவத்தினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு இந்த பாராட்டுதல்களையும் கௌரவத்தினையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தினை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக எமது கௌரவ விருந்தினர்
தொடர்ந்து வடமராட்சி ஊடக பிரிவு தலைவர் திரு மகாலிங்கம் அவர்கள் இந்த சாதனை வீரருக்குரிய மகத்தான கௌரவத்தை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நகரசபை தலைவர் அவர்களும் நகரசபை உறுப்பினர்களும் இந்த சாதனை வீரனை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் உங்களுடைய கைகளை தட்டி அந்த சாதனை வீரர்களுக்கு உற்சாகத்தை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சாதனை வீரரின் வரிசையிலே உங்களுடைய சிறார்களையும் உங்களுடைய இளைஞர்களையும் நீங்கள் வளர்க்க வேண்டும். இந்த கலாச்சார ரீதியிலே மிகுந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே நாட்டிலே மாணவர்கள் பரதாகிக் கொண்டு போகின்ற இந்த சூழ்நிலையிலே நீங்கள் இந்த கௌரவத்தினை இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இளைஞர் ஜோதிகளை ஒரு நற்பிரஜைகளாக உருவாக்குவதற்கு விளையாட்டுத் துறையிலே உங்களுடைய இளைஞர்களை நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
பருத்தித்துறை காலிக்கல்லூரியுடைய விளையாட்டுத்துறை ஆசிரியராக மிக நீண்ட காலம் பயணித்தவர், பல இளம் வீரர்களை விளையாட்டு துறை சார்ந்த நிபுணராக ஆக்கிய மோசஸ் ஆசிரியர்கள் அந்த சாதனை வீரர் mithunraj அவர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே ஹார்ட்லி கல்லூரியிலே தரம் ஆறிலே பல இளைஞர்களை எந்த விளையாட்டுத்துறை சார்ந்த நிபுணர்களாக இனங்கண்டு அவர்களை வழிபடுத்திய பெருமை தவராசர் மோசஸ் சார் என்ற
கூடுதலாக வீழ்த்திய வீரர், அப்படிப்பட்ட வீரர்கள் இந்த தமிழ் மண்ணிலே பிறந்திருக்கின்றார்கள். இலைமுறை காயாக பந்தாட்ட வீரர் என பல புகழை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அனுரகாந்தன் அவர்கள் இப்பொழுது இந்த கௌரவத்தினை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிக குறுகிய நேரத்திலே குறுகிய காலத்திலே இதனை செயற்படுத்திக் கொண்டிருக்கின்ற.
நான் வடிவேஸ்வரன் ஹரிகரன், தெல்லிப்பளை பிரதேச செயலக விளையாட்டு உத்தியோகத்தர். சுசீந்திரகுமார் mithunraj அவர்களின் பயிற்றுனராக 2016ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். நான்காவது தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஞ்சி நகரில் நடைபெற்ற போட்டியில் சுசீந்திரகுமார் mithunraj அவர்கள் குண்டறிதல் போட்டியில் பங்கு பெற்று இலங்கை நாட்டினை பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கு பெற்றி வெண்கல பதக்கத்தை பெற்றிருந்தார். அவருக்கான பாராட்டு விழா அவருடைய சொந்த கழகமான பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் பருத்தித்துறை வர்த்தக சங்கத்தின் அனுசரணையுடன் இன்றைய தினம் சூரியமகால் மண்டபத்தில் பருத்தித்துறை கொட்டடி பிள்ளையார் ஆலயத்தில் இருந்து வரவேற்கப்பட்டு பருத்தித்துறை நகரினூடாக வரவேற்கப்பட்டு சூரியமகால் மண்டபத்தில் சிறப்பாக நடாத்தி முடிக்கப்பட்டிருக்கின்றது. mithunraj அவர்கள் 2016ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை தேசிய ரீதியில் கனிஷ்ட பிரிவுகள் மற்றும் சிரேஷ்ட பிரிவுகளில் பல பதக்கங்களையும் பல சாதனைகளையும் படைத்துள்ளார். குறிப்பாக கனிஷ்ட பிரிவுகளில் 30க்கும் மேற்பட்ட தேசிய பதக்கங்களையும் சிரேஷ்ட பிரிவுகளில் 20 வரையான தேசிய பதக்கங்களையும் 8 சிரேஷ்ட வகையான மற்றும் கனிஷ்ட வகையான போட்டிகளில் 8 போட்டி சாதனைகளையும் இன்று வரை சில போட்டி சாதனைகள் முறியடிக்கப்படாத நிலையிலும் காணப்படுகின்றது. இவரின் இந்த வளர்ச்சிக்கு எமது கல்லூரியான மிதுன்ராஜனுடைய தடகள வளர்ச்சிக்கு ஹாட்லி கல்லூரி பக்கபலமாக இன்று வரை செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. கல்லூரி காலங்களிலும் சரி, இன்று அவர் கல்லூரியிலிருந்து விலகிய பிற்பாடும் சரி, ஹாட்லி கல்லூரி மைதானத்தில் தான் அவருடைய பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்று வரை கல்லூரி தனது முழுமையான பங்களிப்பினை எமக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அத்துடன் மிதுன்ராஜ் அவர்களின் வெற்றிகளில் பயிற்றுவிப்பாளர் என்ற வகையில் நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். மேலும் மிதுன்ராஜ் அவர்களுடைய வெற்றிக்கு பக்கபலமாக இருக்கின்ற அமெரிக்க வாழ் ஹாட்லி பழைய மாணவரும் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ராஜாராம் அவர்களின் உதவி பாரிய பங்கு வகிக்கின்றது. அவர் இன்று வரை பாடசாலைக்கும் எமது பாடசாலையின் பழைய மாணவர்களின் தடகள வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றி கொண்டிருக்கின்றார் உபகரண ரீதியாக. மேலும் எங்களுடைய மிதுன்ராஜன் வெற்றிக்கு இன்னும் ஒரு படியாக எங்களுடைய ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பாட்டை செய்கிறதுக்காண்டி JK fitness அவர்கள் இன்று வரை 2018ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை ஃப்ரீ மெம்பர்ஷிப் கொடுத்து எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றார். அதே போல மிதுன்ராஜனுடைய தடகள வளர்ச்சியில ரிலாக்ஸேஷன் பார்ட்டுக்கு வந்து வல்லவன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் உதவி புரிந்து கொண்டிருக்கின்றது. அத்துடன் இன்று மிதுன்ராஜனுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய பயிற்றுவிப்பாளர் நடராஜலிங்கம் முகுந்தன் அவர்களின் பங்களிப்பு அளப்பெரியது. அவர் என்னை ஒரு வீரராகவும் ஒரு பயிற்றுவிப்பாளராக சமகாலத்தில் வளர்த்ததன் காரணமாக இன்று மிதுன்ராஜை போன்ற வீரர்களை என்னால் உருவாக்கக்கூடிய மாதிரி இருந்தது. மிதுன்ராஜனுடைய சாதனை பயணம் அடுத்த கட்டமாக அடுத்த வருடம் நடைபெற உள்ள சவுத் ஏசியன் கேம்ஸ் மற்றும் ஆசிய அளவிலான தடகள போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்கான வழிமுறைகளை கொண்டு எமது பயிற்றுவிப்புகள் தொடரும் என்பதனை தங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
எனது பேர் அபிராம். நான் வந்து மிதுன்ராஜோட, அதாவது மிதுன்ராஜ் வந்து அந்த அத்லெட்டிக் கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்க நான் அவரோட அத்லெட்டிக்கில் அவரோட ஜேர்னியில் வந்து நானும் கூட இருந்த ஒரு ஆள். அவன் வந்து 2016ல இருந்து மெடல் அடிக்க ஸ்டார்ட் பண்ணான். 2015 வந்து அத்லெட்டிக்கு வந்துட்டான் உள்ள. அவன் வந்து சின்ன வயசுலேருந்து இப்போதான அவனோட டெடிக்கேஷனாக இருக்கட்டும், அவனோட ப்ராக்டிஸ் மெத்தடெல்லாம் இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு அப்படியே ஃபுல்லாக பார்த்து வந்தாங்களா நானும். ஏன்னா நானும் மிதுன்ராஜின் கோச் ஹரிஹரன் அண்ணா மற்றது மோகன் சார் அவைகளுக்கெல்லாம் நாங்களும் வந்து பயிற்சியெல்லாம் மேற்கொண்டாங்க. மிதுன்ராஜை பற்றி சொல்லணும்னா அவன் வந்து மிக கடுமையாக பயிற்சி செய்கிற ஒரு ஆள். இப்போ காலமுறையாக இருக்கட்டும், பின்னேரமாக இருக்கட்டும், எப்போ எல்லாம் ஃப்ரீ கிடைக்குதோ அந்த டைம் எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கொண்டே இருக்கிற ஒரு ஆள். அதுக்காண்டி சரியாக டெடிகேட் பண்ணியிருக்கான். இப்போ இந்த அவ்வளோ கிட்டத்தட்ட 8 வருஷம் காலம் அவனோட ஒரு கடின உழைப்பு கிடைச்ச ஒரு வெற்றி தான் வந்து இந்த சவுத் ஏஷியன் கேம்ஸில் போயிட்டு ஷாட்புட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி வேர்டு அடிச்சிருக்கான். இப்போ அவனை பற்றி உங்களுக்கு கூடுதலாக எல்லாரும் வந்து நீங்கள் பார்க்கல வந்து ஓகே இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் ஃபர்ஸ்ட் அடிக்கிறான், மற்றது ஷார்ட் புட்டில் ஃபர்ஸ்ட், டிஸ்கஸ் ஃபர்ஸ்ட், அப்படி தான் அவங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து அவனோட சின்ன வயசுலேருந்து இப்படியே அவன் படிப்படியாக உயர்ந்து வர்றது வரைக்கும் நாங்கள் அவனோட ஜேர்னி பண்ணாங்க. அவன் வந்து அவனோட வெற்றிகளாக இருக்கட்டும் தோல்விகளாக இருக்கட்டும் எல்லா இதுலேயும் வந்து நாங்களும் இருந்தோம். மற்றது அவனோட கூட பயிற்சி செய்கிறது பிரகாஷ் ராஜ், மற்றது சந்தோஷ், ஆனந்த் எல்லாருமே வந்து நாங்கள் அவங்களோட இருந்த ஒரு டீம் தான். இப்போ வரைக்கும் இப்பவும் வந்து பிரகாஷ் அவனும் வந்து மிதுனோட சேர்ந்து ஜேர்னி பண்ணி கொண்டிருக்கான். அவனும் வந்து இப்போ ஸ்ரீலங்கனில் டிஸ்கஸில் நம்பர் 3 இருக்கான். மிதுன் வந்து இப்போ ஷார்ட் புட்டில் நம்பர் 1 ஆகும், டிஸ்கஸில் வந்து நம்பர் 2 ஆகும் இருக்கான் ஸ்ரீலங்கா லெவலில். இப்போ அப்படி இருக்கிற ஒருத்தன் இன்னும் மேலும் மேலும் பல வெற்றிகளை பெற வேண்டும். அவனை வாழ்த்துறேன். இனிமேல் நடக்க போகிற சவுத் ஏஷியன் கேம்ஸாக இருக்கட்டும், ஏஷியன் கேம்ஸாக இருக்கட்டும், அவன் மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு அதில் போய் தன் பதக்க வேட்டையை தொடங்கணும்னு சொல்லி நான் இதை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.